சண்டை பிடிக்கணும், இதை நிப்பாட்டணும் விளையாட்டுன்னு வந்து மைதானுக்கு இருந்தவர்களுக்கு சண்டைக்கு வம்புக்கு இழுத்து தகாத வார்த்தைகளாலையும் பேட் வேர்ட்ஸாலையும் யூஸ் பண்ணிக்கிறதால நாங்கள் நின்று நாங்கள் கோவப்பட்டு அவர் போய் கேட்க போன இடத்துல இப்போ தனிப்பட்ட முறையில் கேஸ் கொடுத்து
விளையாடின படியங்கள் நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது பேரிலும் பிள்ளை என்ற ரீதியில் அவர் கொண்டு கொடுத்துக்கிறாரு. அப்படி அவர்கிட்ட வீட்டையும் கம்மியாக இருக்குதானே. இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த போலீஸ்காரனுக்கு அப்படி மண்டைக்கு மூளை இல்லையே.
போலீஸ் வந்து சரியான முறையில வந்து எங்களுக்கு தீர்வு தரணும் இல்லை. இப்போ நேற்று வந்தோம், நேற்று வந்த பிறகும் இன்றைக்கு வர சொன்னாங்க. இன்றைக்கு வந்தும் கண்ணீரமாக நிற்கிறோம், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட நிற்கிறோம். யாருமே எங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பாக்ட்ன்ற விஷயத்தை கொடுக்கணும் இல்லை. இந்த விளையாட்டு இதால வந்து இவ்வளவு விஷயங்கள் நல்லது நடக்குது. ஆனால் திருப்பி திருப்பி நாங்கள் இதில் கண்டுக்காம விட்டா இளைஞர் வந்து போதை இதுக்கு வந்து அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அதிகம் பாதிக்கப்பட்டால் எங்களுக்கு தான் அசிங்கமான இது, இந்த கிராமத்துக்கு ஒரு அசிங்கமான இதெல்லாம் கிடைக்கும். அது அது ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு தனிப்பட்ட நபரால் எங்களுக்கு பிரச்சனை வேணும்னு சொன்னால் அதை அவர் புரிஞ்சு கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் மட்டும் நாங்கள் ஓ ஓ பதினஞ்சு அயல்ல பதினஞ்சு குடும்பங்கிறது அவ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு நபரெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக கிடக்கு. அதுக்கு சரியான முடிவு கிடைக்கும் மட்டும் நாங்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம். நான் வந்து ஊர் தலைவர் கதைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு தனிப்பட்ட நபரால் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது பிள்ளை பா விளையாட்டு வந்து பாதிக்கப்படுகிறது. இப்போ இது வந்து ஏற்கனவே நடந்த ஒரு பிரச்சனையை வந்து அதை சமாளித்து போகமென்று இல்லாமல் திருப்பி திருப்பி அந்த பிரச்சனை அயல் நபர் வந்து எனி டைம் வந்து பிரச்சனை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்குரிய க தீர்வு வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும். ஒரு ஆளால் வந்து எல்லாருமே பாதிக்கப்படக்கூடாது. முக்கியமாக வந்து இவ திருப்பி திருப்பி அதே விஷயத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து ஆதாரம் இல்லாமல் வந்து போலீஸில் வந்து என்ட்ரி கொடுக்கறதும் சரி, நாங்கள் அதால் பாதிக்கப்படுறோம். நாற்பது ஐம்பது பேர்ட்ட தொழில் எல்லாம் இதில் பாதிக்கப்படுகிறது. இப்போ இதுக்கு வந்து சரியான முடிவு எடுக்கணும். அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலும் போலீஸ் வந்து சரியான முறையில் வந்து எங்களுக்கு தீர்வு தரணும் இல்லை. இப்போ நேற்று வந்தோம், நேற்று வந்த பிறகும் இன்றைக்கு வர சொன்னாங்க. இன்றைக்கு வந்தும் கண்ணீரமாக நிற்கிறோம், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட நிற்கிறோம். யாருமே எங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பாக்ட்ன்ற விஷயத்தை கொடுக்கணும் இல்லை. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்க சொல்ற பொய்யால வந்து பல பேர் வந்து பாதிக்கப்படுறோம். இதால இப்போ எங்கட சங்கதியை விட இனி வளர்ந்து வர சங்கதிகளோட நிலைமையும் இதே கேள்விக்குறிக்கு வரும். இப்போ அதை வந்து இப்போ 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 நாட்டில் வந்து போல போத பொருள் இதுல எல்லாம் இவ்வளோ பிரச்சனை வருது. இப்போ நாடு கிராமத்தில் இருக்கிற பசங்கள் வந்து ஒரு விளையாட்டுத்துறைக்கு உள்ள வந்தால் அந்த இதுல இருந்து பாதிக்கப்படுறது குறைவா இருக்கும், பெரும்பாலும் குறைவான இதுக்கு. இப்போ நல்லதை நாம செய்வோம் என்று வழிக்கிடும் போது ஒரு சிலரால வந்து இது வந்து பின்தங்கி கொண்டு தான் போக. இப்போ கிராமம் வந்து இப்படியே இப்படியே நான் விட்டுட்டு இருந்தா இந்த கிராமம் கடுமையா பின்தங்கி கொண்டு தான் போய் கொண்டு இருக்கும். இப்போ நல்லது நடக்கணும்னு சொன்னா இப்படியான விஷயங்களுக்கு வந்து சரியான இந்த விளையாட்டு இதால வந்து இவ்வளவு விஷயங்கள் நல்லது நடக்குது. ஆனால் திருப்பி திருப்பி நாங்கள் இதில் கண்டுக்காம விட்டா இளைஞர் வந்து போதை இதுக்கு வந்து அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அதிகம் பாதிக்கப்பட்டால் எங்களுக்கு தான் அசிங்கமான இது, இந்த கிராமத்துக்கு ஒரு அசிங்கமான இதெல்லாம் கிடைக்கும். அது அது ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு தனிப்பட்ட நபரால் எங்களுக்கு பிரச்சனை வேணும்னு சொன்னால் அதை அவர் புரிஞ்சு கொண்டு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் மட்டும் நாங்கள் ஓ ஓ பதினஞ்சு அயல்ல பதினஞ்சு குடும்பங்கிறது அவை எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நபரெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக கிடக்கு. அதுக்கு சரியான முடிவு கிடைக்க மாட்டோம். நாங்கள் ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம். இப்போ என்ன பிரச்சனை நடந்தது சொன்னால், இப்போ கிரௌண்டுக்குள்ள வந்து நாங்கள் வாலிபால் விளையாடி கொண்டு இருந்தாங்க. டீமுக்குள்ள டீமுக்குள்ள இருந்த பிரச்சனையில கொஞ்சம் சவுண்டாக தான் கதைச்சினாங்க. கதைக்கும் போது வேறு பக்கத்து வீட்டுக்காரோ ஓ அவன் இந்த பிள்ளையும் தான் அந்த இடத்த விளையாடினது. பக்கத்துல வந்து எந்த ஒரு கதையும் இல்லாமல் கிரௌண்டுக்குள்ள வந்து ஒரு விளையாட்டு வீரர் மேல கை வச்சுட்டார், அடிச்சுட்டா. ஓ அடிச்சு நெட்டு வாலிபால் நெட்டு எல்லாம் அறுத்துருக்கிறார். அர்த்தத்தால கம்பமெல்லாம் பிடுங்கி அறுக்க அடிக்க வந்ததால எங்களோட விளையாட்டு வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து இவருக்கு வந்து திருப்பி தாக்க முயன்றதெல்லாம் இப்படியான பிரச்சனை வந்தது. அதுக்கு பிறகு இவர் வந்து ஏற்கனவே தலைவராக இருந்திருக்கிறார், எல்லா இதுலையுமே ஒரு இதாக இருந்தவர். இப்ப நாங்கள் அவருக்குரிய தண்டனை வந்து ஒரு வருஷ காலம் கொடுத்த நாங்கள். ஓ பொதுமக்கள் முன்னிலையில் வந்து ஒரு ஒரு வருஷ கால தண்டனை எந்த இதுலையுமே இணையக்கூடாது மட்டும்தான் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். அதே வந்து அவர் வந்து திருப்பி திருப்பி அதே பிரச்சனையை வந்து எங்களுக்கு கொண்டு செலுத்தி கொண்டு வன்மத்தை செலுத்துறார். அதான் பிரச்சனை. இப்போ கடைசியா வந்து வருஷம் வந்து நாங்கள் ஒரு கிரிக்கெட் விளையாடினாங்க. கிரிக்கெட் விளையாடுக்கு ஒரே ஒரு போல் மட்டும்தான் எனக்கு வீட்டை போனது. அந்த போலை வந்து எடுத்து ஒரு தன்மையா வந்து பேசி ஒரு அன்பா பேசி கதைச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்கு. அவர் வந்து சண்டை பிடிக்கணும், இதை நிப்பாட்டணும் விளையாட்டுன்னு வந்து மைதானத்துக்கு இருந்தார்கள். ஓ மைதானத்துக்கு இருந்தவர்களுக்கு சண்டைக்கு வம்புக்கு இழுத்து தகாத வார்த்தைகளாலையும் பேட் வேர்ட்ஸாலையும் யூஸ் பண்ணிக்கிறதால நாங்கள் நின்று நாங்கள் கோவப்பட்டு அவர் போய் கேட்க போன இடத்துல இப்போ தனிப்பட்ட முறையில் கேஸ் கொடுத்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன் இள இள பண்டத்தில் Ilavalai போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இதுக்கு சரியான முடிவு நமக்கு கிடைக்கணும். இப்போ முறைப்பாடு வந்து அவர் தான் போட்டிருக்கார், நாங்கள் எதுவுமே போகல. அவர் போட்டிருக்கார் தனிப்பட்ட முறையில வந்து இந்த இதை கேஸை போட்டிருக்கிறார். ரெண்டு நபர் வந்து அது தனக்கு அடிக்க வந்ததாக பொய் கேஸ் ஒன்று போட்டிருக்கிறார். பொய்யான வா வாக்குமூலம் கொடுத்து அவரும் அவன் மனைவியும் சேர்ந்து இந்த விஷயத்தை சொல்லுகிறார். முதலும் இப்படித்தான் இதே பிரச்சனை தான் அவர் மனைவியை பற்றி சொன்னார். இதுக்கு சரியான முடிவு கிடைக்க மாட்டோம், நாங்கள் இதை விடுறது அளவுக்கு இல்லை. போலீஸ் சப்போர்ட்டோடையுமே பண்றாரு. காசு இருக்கிறதால இதையும் சாதிக்கலாம் என்று யோசிக்கிறாரு. காசு வந்து எதையும் சாதிக்கலாம் என்று யோசிக்கிறதெல்லாம் சரி வராது. எப்பவுமே நியாயம்தான் வெல்லும் எங்கேயும். இதை நாங்கள் எங்கட முன்கருத்தை நாங்கள் சொல்றோம். இது ரெண்டாவது தடவை வந்துருக்கிறோம், வந்து வந்து நின்றுட்டு தான் போறோம். நாற்பது ஐம்பது பேர் இதை பாருங்க. நேற்று வந்து முடிவு கிடைக்கல, இன்றைக்கும் வந்து இன்னும் உள்ள கூப்பிடையில. அப்படியே நாளைக்கும் பெற சொல்லி நாளைக்கும் வந்து ஒன்றும் கிடைக்காது. இதுக்கு சரியான முடிவு கிடைக்க மட்டும் நாங்கள் இதை விட்டு போறதும் இல்லை. இதுக்கு கிடைச்சி ஆகணும். இப்போ என்னதுக்காக விசாரணை இந்த தீர்வு கிடைக்கணும், எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். வருங்கால சங்கதி என்ற புள்ளி என்ற எதிர்காலமும் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறது.
ஓவைசி இல்லைன்னு சொல்லினா நான் ஓவைசியை
ஓஎஸ்சி இல்லைன்னு சொன்னா ஓஎஸ்சி நின்று நின்றது வழியால போய் போய் வாராரு. ஆனா எங்களுக்கு வந்து இதைத்தான் சொல்லிடணும், ஓஎஸ்சி இல்லை அவே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கொண்டு அதை முறைப்பாட்டெல்லாம் உள்ளுக்கு எல்லாம் எழுதிடும், எல்லாம் செய்யணும். ஆனால் கூப்பிடுறதுக்கு மட்டும் யோசிக்கணும். அது என்னதுக்காண்டு எங்களுக்கு தெரியல. எல்லாம் காசு கொடுத்து சப்போர்ட் பண்ணணுமோ அது எங்களுக்கு தெரியல. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவை கம்ப்ளைண்ட் அந்த மெயின் பண்ணிடணும் இல்லை, நார்மலாகவே விட்டுட்டு இருக்கணும். அப்படி நினைச்சா கூட அதுக்கு சரியான முடிவு தரலாம் தானே எங்களுக்கு. சப்போர்ட் பண்ணானே சப்போர்ட் பண்ணாட்டிக்க என்ன.
எங்களோட விளையாட்டு கழகம் என்னென்ன என்ன பிரச்சனைன்னா, அன்றைய வருஷத்துக்கு நிகழ்ச்சி நடந்தது எங்களோட ஊருக்கு. அது வந்து ஒரு போல் ஒன்றாங்காலை வளவுக்கு போட்டு அவர் வந்து பிரச்சனை எடுக்கணுமென்ற காரணத்துக்காக அவர்கிட்ட பிளாட்டுக்கு மேலே இருந்த வீட்டு பிளாட்டுக்கு மேலே இருந்த பந்தை ஏணி வச்சு எடுத்து திருப்பி கீழே வந்து அடிவிட வாங்கணும்னு கூப்பிட்டு கிரவுண்டு கொண்டங்களை. அதில் தனிப்பட்ட ஒருவரை டே என்று சொல்லி நீ பேயா அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி வெளியில் கூப்பிட்டு அடிவிடவா கிரவுண்டுக்கு வெளியில் அடிவிடவான்னு கூப்பிட்டார். அவர்கிட்ட வீட்டுக்கு முன்னுக்கும் கேமரா இருக்குது. ஆனால் அதே இதைத்தான் அவர் கொண்டு வந்து இங்கே போலீஸில் கொடுத்துருக்கிறார். எங்களில் பிள்ளைன்ற மாதிரி அதுக்கு விளையாடின பொடியங்கள் நாற்பத்தஞ்சு ஐம்பது அறுபது பேர்லும் பிள்ளைன்ற ரீதியில் அவர் கொண்டு வந்து கொடுத்துக்கிறாரு. அப்படி அவர்கிட்ட வீட்டையும் கேமரா இருக்குது தானே. இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த போலீஸ்காரனுக்கு அப்படி மண்டைக்கு மூளை இல்லையே. அவர் வந்து அந்த கேமரா உங்கள்கிட்ட இருக்குன்னா அந்த கேமரா ஃபுட்டேஜாக கொண்டு வந்து தாங்க, நாங்கள் பார்ப்போம் தானே. அதை சொல்லி அவர் எடுத்து பார்க்கலாம் தானே. இது வந்து எங்களை அலக்களிக்கிற மாதிரி அவர்கிட்ட காசை வாங்கிட்டு போலீஸ்காரன் சப்போர்ட்டை காசை வாங்கி போட்டு நேற்று நாங்கள் நாலு மணிக்கு வர சொன்னவன். நாங்கள் நாலு மணிக்கு சரியாக இங்கே நின்று நாங்கள் நாலு மணிலேருந்து எட்டரை மட்டும் இங்கே நின்னாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அதுக்கு சரியான முடிவு எடுக்கல. கம்ப்ளைண்ட் வந்து ஒரு சங்க ரீதியாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா முதல் எடுக்கணும். ஏன்னா அது பொது விஷயம். அந்த பொது விஷயத்தை தவிர்த்து தனிப்பட்ட ஆள் கம்ப்ளைண்ட்டை மட்டும் எடுக்கணும். பொது விஷயத்துக்கு முக்கியம் கொடுக்க கொடுக்க இந்த போலீஸ் ஸ்டேஷன் பிறகு அவை இந்த தனிப்பட்ட ரீதியாக தான் கொடுத்தோம். நிற்கி காலை மட்டும் மணிக்கு வர சொன்னவன். இப்போ டைம் எத்தனை, பத்து மணியை தாண்டிட்டுது, பத்து பதினோரு மணி ஆயிட்டு. என்ன இதுக்கு நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் கூப்பிடவும் இல்லை. நாங்கள் போய் நின்று நாங்கள் ஏன்னு சண்டையில். ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த தனிப்பட்ட நபரை மட்டும் கூப்பிட்டு உள்ளுக்கு வச்சு கதைக்கணும்.
வந்து போய் ஏதாவது சேதங்களை விட்டு
ஒரு சேதமும் இல்லை அவன் வீட்டை. அவன் வீட்டை சிசிடிவி கேமரா இருக்குது, எல்லாமே பூட்டி இருக்கிறார். அவர் வந்து தான் சொன்ன வார்த்தை அப்படி சொல்லலைன்னு சொல்லியும் இங்கே கொடுத்து கிடக்கு. எங்களோட பொடியல் வந்து தூசணம் பேசுகிற கிரவுண்டுக்கு. அவர் வந்து கிரவுண்டுக்கு தூசணம் பேசினா சொல்லிக்கிறாரு. எங்களோட சட்டத்தின்படி, எங்களோட ஊர் சட்டத்தின்படி கிரவுண்டுக்கு அந்த தூசணம் பேசினா ஒரு வருஷம் விளையாட இயலாது. அந்த கிரவுண்டுக்கு அவர் எந்த நிகழ்ச்சியும் செய்ய இயலாது. அதை மீறி எங்களை ஜாப்பை கொண்டு வந்து காட்டியும் அவர் வந்து எடுக்கலை. முதலும் ஒரு பிரச்சனைக்கு விளையாட்டுக்களை அதை கொண்டு வந்து போலீஸில் கொடுத்து ஒரு தனிப்பட்ட நபர் கொண்டு வந்து கொடுத்து ஒரு ஓவைசி Ilavalai ஓவைசி கூப்பிட்டு அவங்க விரட்டி விட்டது. ரெண்டு ச ரெண்டு தலைவரையும் கூப்பிட்டு விரட்டி விட்டது. அப்போ இது இப்போ விலங்கு தானே, இவர் வந்து சப்போர்ட்டு தான் செய்யணும்.
நாங்கள் இந்த வருஷம் அவர்கிட்ட பிரச்சனையால விளையாட இல்லை. கண்ணை உரைச்சி விளையாடல. நாங்கள் நோமலாக சும்மா கண்ணை உரைச்சி விளையாடி கொண்டு நாங்கள் டெஸ்ட் மேட்ச் மாதிரி போல் போனால் பிரச்சனை வரும் மட்டும் விளையாடினாங்க. அது தச்சமயம் போல் அவன் வீட்டை போட்டுது. போனாப்புல அவர் போலை எடுத்து எங்கிட்ட தருகிறேன்னா நான் எதிர்பார்த்தது. அவர் போலை கொண்டு வந்துட்டு மகனுக்கு மேலே எட்டி பார்த்துட்டு வன்முறைக்கு வந்து உங்களோட குரௌண்டுக்கு கல் குப்பைகள் போட முடியுங்களோ, இப்போ எங்களோட வீட்டை போல் வந்துட்டாக்க என்ன முடிவு இல்லை. எங்களோட விளையாட்டுக்கு தலைவர் சொன்னார், அண்ணன் போல் வந்தானே பிரச்சனை இல்லைன்னு சொல்ல. இன்னும் ஒரு அண்ணன் ஒன்று சொன்னார், அண்ணன் பிரச்சனை இல்லை சமாளிச்சு விடுங்க வருஷம் வந்து பிரச்சனை பண்ணாமல் சொல்ல. இப்போ இந்த திருப்பியும் தகாத வார்த்தை கெட்ட வார்த்தைகளை பேசுகிறாப்புல. நான் தானே அதுக்கு விளையாடுனதுக்கு ஒரு மூத்த ஆள், வயசு கூடின ஆள். அப்போ நான் தான் கேட்டேன், அண்ணன் போல் போனால் அண்ணன் வருஷம் வந்து பிரச்சனை பட வேண்டாம், நீங்கள் போய் போலீஸுக்கு அறிவிங்கன்னு சொன்னா போல.
போ பிஷராக பேயான்னு சொல்லி போட்டு ஊரை விட்ட கல்லால் எறிஞ்சா விடுவீங்களா என்று சொன்ன அப்புறம் நான் சொன்னேன், அண்ணன் அதுக்கு அப்புறம் நான் பேசினான். அண்ணன் இப்படி கதைக்க கதைச்சா பிரச்சனை வருமாண்டு நானும் வாக்குவாப்பட்டு தைக்கப்பட்டு புரண்டு கணிக்க என்ன அந்த வெளியே அவன் சிசிடி கேமரா இருக்குதானே, கேமராவில் அவர்கிட்ட என்ன நான் அடிபட போனால் அந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆகி இந்த போலீஸுக்கு கொடுக்குறதுக்காண்டி என்ன வைபோஷா சண்டைக்கு கேட்டார். கேட்க எங்களோட விளையாட்டுகளை இளைஞரை விடையில போகாத பிரச்சனை வரும் வந்து திருப்பி போவா இளைஞர் நாங்கள் நீங்கள் போங்க வா என்ன செய்கிறேன்ட்டு நான் போய் நின்றுறான். அண்ணன் அடிக்கிறேன் அடிங்கன்னு சொல்லி போட்டு நான் ஒன்றுமே கதைக்கல. அவர் அடிக்காமல அப்படியோ விட்டுட்டு அப்படியே போலீஸுக்கு கேஸ் போட்டார். என்ன கேஸ் கொடுக்கணும்டா ஒரு போல் போனால் விளையாட்டுக்கு தலைவருக்கு தான் கொடுக்கணும், அவரும் அதான் முறைப்படி கொடுக்கணும். இது எனக்கு தனிப்பட்ட நபருக்கு எனக்கும் இன்னும் ஒரு தம்பிக்கும் ஒரு அளவுக்கு கொடுத்துருக்கு, அவருக்கும் கொடுத்துருக்கு. அதை நான் கேட்டு இப்போ கேஸ் ஒன்று வந்தால் விளையாட்டுக்களை கேஸ் ஒன்று வந்தால் விளையாட்டுக்கார தலைவர் இல்லை நிர்வாக தலைவர் ஒன்று இருக்கிறாரு, அணுகுமுறை வரணும். அப்படி வந்தால் கொடுக்கணும். அப்படி வாரண்டாலும் கேஸ் கொடுக்கணும்னாலும் போய் Ilavalai டிவிஷன் எங்களோட வட்டுக்கோட்டை டிவிஷன் வட்டுக்கோட்டை டிவிஷனில் அனுமதி எடுத்து தான் எங்களோட வீடுகளில் வந்து கொடுக்கலாம். சும்மா கண்ட வாட்டுக்கெல்லாம் அந்த வீட்டுக்கு உள்ளற மாதிரி உள்ளடிடாது. வே போலீஸின் அதிகாரத்தை வச்சு சும்மா தங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். அதே போல் எங்களோட அப்பா அந்த காசு ஒரு ப பத்தாம் தேதி துளைஞ்சது. வட்டுக்கோட்டை போலீஸுக்கு போக நாலு மணிக்கு போக பன்னெண்டரைக்கு போனால் நாலு மணி மட்டும் இழுத்து அடிச்சு கேஸ் எடுக்காம. இப்போ இந்த சம்பவம் அந்த இடத்தை பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா அது Ilavalai போலீஸுக்குரியது என்று சொல்லி போட்டு இங்கே வேற மூன்றரைக்கு வந்து ஆறு மணி மட்டும் எங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கல, சும்மா நோட் பண்ணி போட்டு விட்டுட்டீங்க. அது பிறகு திருப்பி நான் ஃபோன் அடிச்சு அடிச்சு கேட்க சொல்லினே இல்லை. சைக்கிள் அந்த களை கொடுத்தவர் அந்த பைசிக்கிளை விட்டுட்டு ஓடிட்டார். அப்போ நான் சொன்ன அந்த பைசிக்கிள் நம்பரை வச்சு அந்த நம்பருக்கு தானே பதிவு செய்ய நம்பருன்ற பேரில் அவரை கண்டுபிடிக்கலாம இல்லை, அப்படியெல்லாம் கண்டுபிடிக்காத உனக்கு என்ன மூளை ஃபோனில் கதை கேட்டா உனக்கு என்ன மண்டைக்கு அறிவில்லையோ ஒல்லியோ நீ ஆக்குன்ற கதையை கேட்டு என் கதைக்கிறா கொள்ற என்று சொன்னான். இந்த போல் போன விஷயத்துக்கு கூட நான் கேஸ் அடிக்கிறேன் அந்த தனி தனிப்பட்ட ஆளுக்கு காசு வளர்ந்த இது படவலம் இருக்கிறதுக்காண்டி. இப்போ நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு அவங்க அப்பாக்கள் வயசு போனாங்க, எழுபது எழுபத்தஞ்சு வயசுல உழைக்கினேன். அந்த அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த போல் போன விஷயத்துக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுத்து செய்யினேன். அதை கேட்க இப்போ போலீஸுக்கு பேசினேன், நீ நில்லுங்க வாரன்னு சொல்லினேன். டெய்லி கேட்டாலும் அப்படிதான் போலீஸ் தான் நான் கண்டுபிடிக்கிறேன், எங்களை கண்டுபிடிக்கிட்டான் போய் அந்த சைக்கிளை போட்டு ஃபோட்டோ கொண்டு காட்டுட்டான் வீடு கூட அது ஆட்டு ஆட்டுன்னு. இது போலீஸ் வேலையில அதுங்கிற வேலையா போலீஸாக நான் கண்டுபிடிக்கணும். இப்படி ஒவ்வொரு முறையும் அந்த ஆக்கள் அலை கழிச்சு வச்சு ஒவ்வொரு ஆக்கள் செல்வாக்கை வச்சு போலீஸ்காரர் நடத்தி கொண்டு நிற்கிறேன்.